Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். சாப்பிட்ட டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே நாக்கில் இருக்கணுமா? கண்டிப்பாக நீங்கள் இந்த
நாட்டுக்கோழி தண்ணி குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ இருக்கும் நாட்டுக்கோழி கடையிலேயே வாங்கி அவங்களே வந்து நல்லா மஞ்சள் தூள்னா போட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நானுமே வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு நல்லாவே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இருக்கட்டும். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கரில் நல்லாவே கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நாட்டுக்கோழியை உள்ளார சேர்த்துடலாம். லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நான் வேக வைக்கிறதுக்காக அரை ஸ்பூன் அளவு தான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். எதுவும் எக்ஸ்ட்ரா வந்து மிளகாய்த்தூள்லாம் சேர்க்கல. அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லாவே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வந்து சீக்கிரமே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். குயிக்காக வந்து வேலை முடிஞ்சிடும். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம், இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கிட்டேன். 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 5 கிராம்பு, 3 பட்டை, 4 குண்டு மிளகாய், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வாசனைக்காக நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டேன். 4லேருந்து 5 மீடியம் சைஸில் வெங்காயம் எடுத்து நல்லாவே கட் பண்ணி கூடவே 1 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காய விழுது, கூடவே 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவு உப்பு, கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். நம்ம வேக வைக்கிறப்பவும் அரை ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கோம். இப்போ அரை ஸ்பூன், மொத்தம் 1 ஸ்பூன் அளவு கல்லுப்பு, தேவையான அளவு கருவேப்பிலையை நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். கூடவே 3லேருந்து 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பச்சை மிளகா சேர்க்குறது இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் இது காரம் இல்லாத பச்சை மிளகான்றதால 3லேருந்து 4 சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுமே 3 தக்காளி வந்து மீடியம் சைஸில் எடுத்து நல்லா அதையுமே வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் உள்ளார சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
வெங்காயமும் தக்காளியுமே வந்து நல்லா எண்ணெய் பிரியிற வரலும் வதங்கி வரட்டும். அது வரலும் வெயிட் பண்ணலாம். நல்லாவே வந்து இந்த டைமில் வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் அரை ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் அளவு தனியாத்தூள், 1 ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். பச்சை வாசனை போன உடனே நம்ம ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நாட்டுக்கோழியை வந்து உள்ளார சேர்த்துடலாம். இதில் இருக்க தண்ணியோடு தான் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லாவே வந்து ஒரே விசிலுக்கே வந்து நல்லா வெந்து வந்துட்டு இருந்தது. அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுடைய சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபிஸ்னால் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்னால் இருக்கும். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லாவே வந்து கொதி வந்துருச்சு. நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. நல்லாவே கம கமன்னு செம்மையான வாசத்தில் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே லைட்டாக கொத்தமல்லி தூவி விட்டுட்டு அப்படியே தோசைக்கு, இட்லிக்கு, இடியாப்பத்துக்குனா ஊற்றி சாப்பிட்டோம்னா அடிபொலியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் உள்ளார போயிட்டு பாருங்கள். நிறைய ஹோம்மேட் ரெசிபிஸ்னால் இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.